If you are not, உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கல, if you not liking that பர்சனா just leave. It's none of your business. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் இருக்குது, ஆகுமா அடுக்குமான்னு பேசாதீங்க. அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் அதிலிருந்து பாதுகாக்கணும். மன்னல் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இது ஒன்று சீரடைந்து விட்டால் எல்லாம் சீரடைந்து விடும், இது ஒன்று சீரழிந்து விட்டால் எல்லாம் சீரழிந்து விடும், அதுதான் இதயம். புகாரிலே இந்த செய்தி இருக்கு. இதயத்தை முடிஞ்ச அளவு தூய்மையாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கல, அவங்க பண்ணுறது பிடிக்கல, அல்லது அவங்க உங்ககிட்ட ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு கோணத்தில் தப்பாக நடந்துக்கிட்டாங்கன்னா விட்டுருங்க. அவங்களுக்கும் உங்களுக்கு செட் ஆகாதுப்பா, ஓகேப்பா நம்ம தள்ளி விலகி நின்றுக்கலாம் அப்படின்னு விட்டுருங்க. அவங்கள பற்றி நீங்கள் ஆராயாதீங்க. அதுக்கு அல்லாஹ் இருக்கிறான், தீர்ப்பு நாள் இருக்குது. தீர்ப்பு நாளின் அதிபதி அல்லாஹ் மட்டும்தான், நீங்களோ நானோ கிடையாது. அதை என்றைக்குமே மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. பிடிக்கலையா விலகி போயிடுங்க. முடிஞ்ச அளவு இதயத்தை தூய்மையாக வச்சுக்கோங்க. யாரை பார்த்தும் பொறாமைப்படாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு பொறாமைன்னு ஒரு குணம் வரும்போது அல்லாஹ் இடத்துல அல்லாஹ் இடத்துல கேளுங்க, அல்லாஹ் எனக்கு எனக்கு அதை விட அதிகமாக கொடு, அல்லாஹ் அதை விட எனக்கு அதிகமாக வேணும், நான் நீ எனக்கு கொடுக்கும்போது நான் நிறைய நான் கொடுப்பேன், எனக்கு கொடு அப்படின்னு அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. இன்னொருவரை பார்த்து பொறாமைப்படாதீங்க. கோபம் வரும்போது உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கஞ்சத்தனமாக இருக்காதீங்க. என்னங்க உலகம் இது, எத்தனை நாளைக்கு வாழ்ந்துட போகிறோம், எத்தனை விஷயத்த உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும்? அங்கே போய் எதுவுமே நமக்கு ஹெல்ப் பண்ணாது. நீங்கள் கொடுக்குற விஷயம், நீங்கள் செஞ்ச சதக்கா, நீங்கள் செஞ்ச நன்மை தான் அங்கே வந்து பேசும். நீங்கள் சேர்த்து வச்ச காசோ பணமோ நகையோ வெள்ளியோ எதுவும் அங்கே வராது.